பாகவதம் ரொம்ப அழகா சொல்றது. ஒரு பெரிய வெள்ளம் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறச்சே அந்த வெள்ளத்துல ஒரு மரக்கட்டை அப்படியே மிதந்து போகிறதாம். எங்கே இருந்தோ அடித்து வரப்பட்ட இன்னொரு மரக்கட்டை அதோடு சேர்ந்து பயணிக்கிறதாம். கொஞ்ச தூரம் ரெண்டு மரக்கட்டையும் அடிச்சுட்டு ஒன்னாவே போயிட்டு இருக்கா போல தெரியுது. திடீர்னு வெள்ளம் சுழற்சி அதிகமாச்சு. ஒரு மரக்கட்டை ஒரு பக்கம் அடிச்சுட்டு போச்சு, இன்னொரு மரக்கட்டை இன்னொரு பக்கம் அடிச்சுட்டு போச்சு. அவ்வளவுதான் வாழ்க்கை. ஏதோ சேர்ந்து வாழ்கிறோமே, குடும்பம்னு ஒரு அமைப்பு இருக்கிறதே, சொசைட்டி இருக்கிறது, இருக்க வேண்டியது தான். இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லலை, இது அனுபவிக்க வேண்டியது தான், இதில் இருக்க வேண்டியது தான். ஆனால் இதுதான் எல்லாம்ங்கிற எண்ணத்தோட இருத்தல் தவறு. அவ்வளவுதான் விஷயம். இதுதான் மொத்தமே, உலகமே இதுதான்னு நாம நினைச்சிட்டு இருந்தோம்னா அது இல்லைங்கிறது நமக்கும் தெரியும். ரொம்ப வேண்டப்பட்டவா தான், கணவன் மனைவியாக தான் இருந்தான்னா யாராவது ஒருத்தர் என்னைக்காவது ஒரு நாள் போய்தான் ஆகணுன்றச்சே பக்கத்தில் உட்காந்து இவ்வளோ நாள் கூட இருந்துரே வந்துடும்னா வரப்போறார் அவர் எழுந்து, இந்த அம்மா அழறதை பார்த்தாலே அவர் பொறுக்க மாட்டார் அப்படின்னுவா. அன்னைக்கு அத்தனை அழுக அழுறாள் அழறாளே, இவர் ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறாருன்னா அவர் சொல்ற நிலைமையில அவர் கிளம்பி போயாச்சு. அவர் ஹாயா வெளியில கிளம்பியாச்சு. இனிமே அவர் இங்க இதெல்லாம் பார்த்து அவர் திரும்பியே பார்க்க மாட்டார். உபனிஷத்து அப்படித்தான் சொல்றது. கிளம்பி போகிற ஜீவன் இவ அழுதுன்னு இருக்காளே அவ அழுதுன்னு இருக்காளே, கொஞ்ச நாள் இருந்து ஆறுதலாவது நாலு வார்த்தை சொல்லிட்டு போலாமான்னா அவன் திரும்பியே பார்க்காத ஓடுறாங்கிறது உபனிஷத்து. ஏன் சுவாமி இவ்வளோ நாள் கூட இருந்திருக்கா பார்க்கக்கூடாதான்னா அதுக்கு உபனிஷத்து ஒரு காரணம் சொல்றது. சிறையிலிருந்து விடுபட்டு வெளியே செல்லுபவன் திரும்ப திரும்ப அந்த சிறையை பார்த்து அழுதுண்டே போவானான்னு கேட்கறது. நான் உள்ளுக்குள்ள எப்படி இருந்தேன் தெரியுமா, பதினஞ்சு வருஷம் இருந்தேன், முப்பது வருஷம் இருந்தேன்னு சொல்ல போறான். அவன் விட்டா போதும் சாமின்னு தானே வெளியில ஓடுறான் அவன். உபனிஷத்து இது அப்படியே வர்ணிக்கிறது. அப்ப வெளியில போகிற ஜீவன் யாரையும் அவன் கண்டுகொள்வதே இல்லை, யாரையும் அவன் அடையாளம் காண்பதே இல்லைன்னு அத்தனை சந்தோஷமா வெளியில புறப்பட்டு போறான்னு சொன்னால் அந்த பக்குவம் வாழுங்காலத்திலேயே நமக்கு வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்க. நாம பகவானை அடைவதற்கு எப்போதும் தயாராக இருக்கிறவர்கள்னு ஆகிவிடுவோம். அதுக்காக நம்ம எல்லாரையும் வெறுப்பது, யாரோடும் நான் பேசாத இருப்பேங்கிறது. இன்னைக்கு உபன்யாசம் போயிட்டு வந்தேன், உறவுகள்லாம் ஒன்றுமே கிடையாதுன்னுட்டார். இந்த மாதம் தை மாதம் பிறந்த உடனே என்னென்ன கல்யாண பத்திரிகை வந்திருக்கோ அந்த பத்திரிகைகளை அவ வாழ்க்கையே திருப்பி அனுப்பிச்சுடு, நான் போகிறதாவே இல்லை அப்படின்லாம் முடிவெடுக்கவே சொல்லலை. எல்லா இடத்துக்கும் நன்னா போயிட்டு வாங்கோ, எல்லோரோடும் நன்னா கலந்து தான் பழகணும், நன்னா தான் பேசணும், இனிமையாக பேசணும், எல்லாம் பண்ணணும். ஆனால் இதுதான் எல்லாமேன்னு நினச்சிக்க கூடாது. இதுக்கு மேலே ஒரு உறவு இருக்கிறது, அழியாத ஒரு உறவுன்னு ஒன்று பகவானோட இருக்கு பாருங்கோ. நம்ம பண்ணுற தப்பு என்னன்னா அந்த அழியாத உறவை அடியோட மறந்துட்டு அழிகின்ற உறவிற்கு அளவுக்கு அதிகமான முக்கியத்துவம் தருகிறோம். அதைத்தான் இப்போ வேண்டாங்கிறேன். அது பேலன்ஸ்டாக சரிசமமாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த உறவையும் மதிக்கிறேன், இந்த உலகத்தில் கிடைச்சிருக்கிற இந்த உறவுகளையும் நான் மதிக்கிறேன் அப்படின்னு இருந்தால் கூட தேவையில்லை. அந்த அளவில் தான் நாம் இருக்கணும். அப்படி இருக்கும்போது இங்கே மாமான் மகளே அப்படின்னு உறவு முறையை இட்டு அழைத்திருக்கிறாளே, இத்தனை நாள் எங்களுக்கு நீங்கள் எடுத்த கிளாஸ் எல்லாம் இதெல்லாம் ஆண்டாளுக்கு யாரும் எடுக்கலையா? எனத்துக்கு மாமான் மகளேன்னு கூப்பிட்டா அவளை உட்காத்தி வச்சு பேசவே இல்லை போல் இருக்கு யாரும். ஏதாவது ஒரு வருஷம், இத்தனை வருஷமா வாணி மஹாலில் இங்கே திருப்பாவை நடந்துட்டு இருக்கு, ஏதாவது ஒரு வருஷம் அந்த ஆண்டாள் வந்து உட்காந்து கேட்டிருக்க கூடாதா? அப்படி கேட்டிருந்தா மாமான் மகளேன்னு பாடியிருக்கவே மாட்டா. இறை அடியவளேன்னு தானே பாடியிருப்பா. என்ன பாடியிருக்கணும்? தூமணி மாடத்து சுத்தும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலனமேல் கண் வளரும் இறை அடியவளே அப்படின்னு பாடியிருக்கணும். மணிக்கதவம் தாழ்த்திரவாய், இறையடியாளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் அப்படின்னு தானே பாடியிருக்கணும். என் மாமான் மகளேன்னு ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு உறவை வந்து சொல்றாளே, அதுவும் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பிறந்தவளான ஆண்டாள் எங்கோ கோகுலத்துல ஒரு உறவை தேடின்னு இருக்கா. இப்போ இப்போ நாமெல்லாம் கூட அப்படித்தான். இப்பெல்லாம் நம்ம போனோம்னா எங்கேயோ ஒரு லாட்ஜில் ஹோட்டலில் ஒரு ரூமை பார்த்து சௌகரியமாக நாம் எடுத்துட்டு தங்கிடுறோம் நிறைய பேர். பழைய நாள்லாம் அப்படிலாம் பண்ணுவாளா? தூரத்து உறவு இருந்தால் கூட விடமாட்டா. அந்த தூரத்து உறவை பிடிச்சு வச்சுண்டு அங்கே போய் நன்னா டேரா போட்டு அதுக்கு மேலே அங்கேருந்து பெருமாளை சேவிக்கிறது, எல்லா பக்கம் பக்கம் இருக்கிற கோயில்களுக்கெல்லாம் போகிறது, உபச்சரிப்பும் ரொம்ப நன்னா இருக்கும்னு வச்சுக்கோங்க. தூரத்து உறவுன்னுலாம் அவன் நினைக்க மாட்டான். அதெல்லாம் வந்திருக்காளா, அதுக்கு தானே திவ்ய தேசங்களில் நாம் இருக்கோம், அதுக்கு தான் ஸ்ரீரங்கத்தில் இருக்கோம், அதுக்கு தான் காஞ்சிபுரத்தில் இருக்கோம்னு சொல்லிட்டு இருப்பா. அப்போ யார் வந்தாலும் சரி நன்கு உபச்சரித்து அவர்கள் எம்பெருமான்களை, உள்ளூரில் இருக்கிற பெருமான்களை எல்லாம் சேவிப்பதற்கு நன்னா வழிவகை எல்லாம் செய்து ஏற்பாடெல்லாம் செய்து கொடுத்து நன்னா கவனிப்பா. அப்போ அந்த உறவை நாம் அப்பப்போ விடாத பிடிச்சி வச்சுட்டு இருப்போம். ஏன்னா அப்பப்போ போகணும் இல்லையோ, அதுக்காக அந்த உறவுகளை நாம் பிடித்து வைத்து கொண்டிருப்போம். அந்த மாதிரி போய் தங்கிறது, அவர்களாலே நன்கு ஆராதிக்கப்படுவது. அப்போ என்ன சொல்லுவோம், எங்களுக்கு ஸ்ரீரங்கத்தில் இவா இருக்கா, வேண்டப்பட்டவா இருக்கா, என்ன உறவு அப்படின்னா, உறவெல்லாம் கேட்டால் சுற்றி சுற்றி தான் உறவு, ஆனால் போனால் அவ்வளோ நன்னா பார்த்துப்பா. இதெல்லாம் பழைய காலத்தில் நிறைய இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது இல்லையோ. அப்போ உறவுங்கிறது முக்கியமானதாகவும் ஆகிறது, இப்போ இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ எந்த உறவை பிடிக்கணும் எந்த உறவை விடணும்னு தெரிஞ்சுக்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியம். ஆண்டாள் பாருங்கோ, கோகுலத்தில் ஒரு உறவை தேடுகிறாள். அங்கே தனக்கு ஒரு மாமா இருப்பதாக பாவித்து கொண்டு அந்த மாமாவினுடைய பெண்ணை எழுப்புவதாக அவள் நினைத்திருக்கிறாள்னு சொன்னால், திவ்ய தேசங்களிலே உறவுக்காரர்களை அடைய பெருகைங்கிறது அது ரொம்ப பெரிய பாக்கியம். உறவுக்காரர்களை திவ்ய தேசங்களை அடைய திவ்ய தேசங்களில் அடைய பெருகை மட்டும் பாக்கியம் அன்று, அவர்களோட ஒரு நல்லிணக்கம் பேணப்படுகைங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய உறவுக்காரா இருப்பா, அண்ணன் தம்பிகளே பேசாதவாளா நிறைய பேர் இருப்பா. அப்படி இருந்தால் இப்போ பிரயோஜனப்பட போகிறதா? அப்போ உறவு முறையில் அடியவர்கள் இருக்கவும் இருக்க வேண்டும், அவர்களோட ஒரு சகஜமான ஒரு உறவும் இருக்க வேண்டும். நாம் ஃபோன் பேசுகிறோம், அவள் ஃபோன் பேசுகிறா, நாம் கூப்பிட்டா அவா வரா, அவா கூப்பிட்டா நாம் போகிறோம், இந்த மாதிரி இருக்க வேண்டும். அப்போ ஆண்டாள் ஒரு உறவை ஆசைப்பட்டிருக்கிறாள். இதுலேருந்து நாம் பெறப்படுகின்ற, நமக்கு தரப்படுகின்ற செய்தி என்ன அப்படின்னால், இறை அனுபவத்திற்கு உதவிகரமாக இருக்கிற உறவுகளை ஒருபோதும் விடாதீர்கள். இறை அனுபவத்திற்கு விரோதமாக இருக்கிற உறவுகளை ஒருபோதும் தொடராதீர்கள். அவ்வளவுதான் விஷயம். எந்த ஒரு உறவு பகவானிடத்துல நீங்கள் போவதற்கு, அவனை அனுபவிப்பதற்கு உதவிகரமாக இருக்கிறதோ அந்த உறவு எப்போதும் நீங்கள் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய உறவு. அப்படியே வடதேசங்கள்லாம் நிறைய போகிறதுனால சில விஷயங்கள் பார்த்துருக்கேன். இப்போ கணவன் மனைவின்னு வச்சுக்கோங்க, நம்மளெல்லாம் நிறைய பேர் கூப்பிடுவா, சுவாமி நம்ம ஆற்றுக்கு வரணும், ஒரு நாலு நாளாவது இங்கே தங்கிட்டு போகணும் அப்படின்லாம் கூப்பிடுவா. பல இடங்கள்ல நான் பார்த்துருக்கேன். சில இடங்கள்ல கணவனுக்கு ரொம்ப ருச்சி இருக்கும், இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ஈடுபாடு வச்சுட்டு இருப்பார். சில இடங்கள்ல பார்த்தா கணவன் கண்ணிலேயே படமாட்டார். அந்த வீட்டில் இருக்கிற பெண்மணிகளுக்கு ரொம்ப ருச்சி இருக்கும். பொதுவாகவே உலகத்தில் நீங்கள் பார்த்தீர்களானால் இந்த பக்தி, இறை அனுபவம் இதுல எல்லாம் பெண்களுக்கு ரொம்ப ஆர்வம் அதிகம். பகவானத்தில் பக்தி அவர்களுக்கு ரொம்ப அதிகம். அதனால் சில இடங்கள்ல கணவனுக்கு ரொம்ப பக்தி இருக்கும், அபூர்வமாக பெண்களுக்கு அடியோட பக்தி இராது. அந்த வீட்டு பெண்களுக்கு இதில் ருச்சியே இராது.
அதில் ஆண்கள் என்கிட்ட வந்து என்ன தெரியுமா சொல்லுவா, நாலஞ்சு நாளைக்கு உங்களை நம்ம ஆத்துக்கு எழுந்தருளை பண்ணி கொண்டு போகணும் தான் எனக்கும் ஆசை. எனக்கு இருக்கிற அளவுக்கு ஆர்வம் என்னுடைய பொண்டாட்டிக்கு இல்லை, அவளுக்கு அத்தனை ஆர்வம் இல்லை. ஆனால் உங்களை அழைச்சிண்டு போய் பத்திரமா பார்த்துக்கிற அளவுக்கு எனக்கு சக்தி சாமர்த்தியம் எல்லாம் கிடையாது. உமக்கு எப்பப்போ என்னென்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செய்ய வேண்டும். கூட பகவான் எழுந்துருளை பண்ணி கொண்டு வந்திருக்கிறீர்னா அவன் திருவாராதனத்துக்கு என்னென்ன வேணும்னு விசாரிக்கணும். ஆசை இருக்கு சுவாமி, நீங்கள் தான் அவளுக்கும் நல்ல புத்தியை கொடுக்கணும். அப்போ மொத்தத்தில் அவர் வீட்டுக்கு போகிறதுங்கிறது ரூல்ட் அவுட்டு. அவர் சொல்லிட்டார், இப்போ என் வீட்டுக்கு உண்மை என்னால் அழைத்து கொண்டு போக முடியாது, ஆசை மட்டும் இருக்குங்கிறார். ஆனால் பல இடங்களில் நான் பார்த்து வியந்த விஷயம் என்ன தெரியுமா? அதே ஒரு வீட்டில் ஒரு பெண்மணிக்கு ருச்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க, நல்ல ஈடுபாடு இருக்குது, அவள் வந்து கூப்பிடுவா, நம்ம வீட்டுக்கு வரணும், ஒரு நாலு நாள் தங்கணும், நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், உங்களை கவனிச்சுக்க வேண்டியது என் பொறுப்பு. ஆனால் அதில் ஒரே ஒரு பிரச்சனை உங்களுக்கு என்ன இருக்கும்னா, என் வீட்டுக்காரருக்கு அவ்வளோ ருச்சியெல்லாம் கிடையாது, அவர் வரவே மாட்டார். என்னடா அது வீட்டுக்கு வந்திருக்கோம், அவன் எட்டி கூட பார்க்க மாட்டேன்றானேன்னு நீர் நினச்சிக்க கூடாது. அவர் வரலையேன்னு நீர் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். மெல்ல வருவார், எங்கே போவார், கொஞ்சம் கொஞ்சமாக வருவார். இந்த மட்டும் என்ன அனுமதிக்கிறாரோ இல்லையோ, அந்த அம்மா சொன்ன வார்த்தை பாருங்க, இந்த மட்டும் இந்த மாதிரியான நல்ல காரியங்களுக்கு என்னை ஒருபோதும் அவர் தடை சொல்லுவதே கிடையாது. என்ன அனுமதிக்கிறார் அந்த அளவுக்கு சந்தோஷம், உங்களுக்கு பரவாயில்லையான்னு கேட்பா. அதுக்கு என்ன வேணுமோ ஆசையாக கூப்பிடுற, பிரச்சாரத்துக்கு தான் இருக்கும், கூப்பிட்டா போக வேண்டியது தான் எங்கள் வேலை, கண்டிப்பாக வருகிறோம். அதே மாதிரி அந்த வீடுகளுக்கு போனால் அவர் ஒரு நிமிஷம் வந்து அப்படி சேவிச்சுட்டு போனால் அது ரொம்ப பெரிய அதிசயம். நான் என்ன நினச்சிப்பேன், அவர் ஏற்கனவே என்ன தெரியுமா சொல்லியிருப்பார், இதோ பார் நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ, நாலஞ்சு நாள் இல்லை, அந்த சுவாமி இன்னும் பத்து நாள் பதினஞ்சு நாள் இருபது நாள் ஒரு மாதம் அவர் இருக்கணும்னு ஆசைப்பட்டா கூட இருக்கட்டும், எனக்கு ஒன்றும் தொந்தரவு கிடையாது. வீடு நன்னா பெரிய மாளிகை மாதிரி கட்டி வச்சிருக்கேன், அதில் ஏதோ ஒரு அறையில் அவர் இருக்க போறார், அவருக்கு சௌகரியம் நீ பண்ணி கொடு, நன்னா பார்த்துக்கோ, எனக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவர் இந்த பூஜை பண்ணுறார், இப்போ இந்த உபன்யாசம் பண்ண போறார், நீ வந்து உட்காருன்னு என்னை கூப்பிடாத, அது ஒன்று தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது. அதெல்லாம் சரி சரி உங்களை நான் அதெல்லாம் ஒன்றும் கூப்பிட மாட்டேன், ஒரே ஒரு தடவை நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரோ நீங்கள் சேவிச்சுட்டு போயிட்டா போதும், அதுக்கப்புறம் வேண்டாம், நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா அவர் ரொம்ப ஆனந்தத்தோடு அதை செஞ்சு விடுறார். இங்கே நன்னா நீங்கள் கவனிச்சு பாருங்கோ, அவருக்கு ஆர்வம் இருந்து அவர் மனைவிக்கு ஆர்வம் இல்லைன்னு சொன்னால் அவர் என்ன சொல்றார், அழைச்சின்னு போகணும்னு எனக்கு ஆசை தான், ஆனால் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது சுவாமி, அவளுடைய ஆதரவு இல்லாமல் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது, அதனால் அவளுக்கு நல்ல புத்தி வரட்டும், அப்புறம் உங்களை கூப்பிடுறேங்கிறார். அதே அந்த அம்மா இருந்தா என்ன சொல்றா, அவருக்கு ஆர்வம் இல்லைன்னா என்ன சுவாமி, எனக்கு நிறைய ஆர்வம் இருக்கு, எனக்கு அந்த சுதந்திரத்தை அவர் கொடுத்துருக்கார், நீங்க நம்ம வீட்டுக்கு வாங்கோ, ஆனா அவர் வரலன்னு நீங்க கஷ்டப்பட்டுக்காதீங்கோ, அவ்வளவுதான் அப்படின்னா அப்ப அவர் அவருடைய சகாயம் ஒத்துழைப்பு இல்லாமலேயே கூட இந்த அம்மாவால இதெல்லாம் செய்ய முடிகிறதுனால் அப்ப பலம்ங்கிறத பகவான் யாருக்கு கொடுத்துருக்காருன்னு இங்க தெரியறது இல்லையோ. அதனால பெண்களால்தான் சம்பிரதாயமே வாழ்கிறது, சனாதன தர்மம்ங்கிறது அது தழைத்தோங்குகிறதுன்னு சொன்னால் சந்தேகமே இல்லாமல் பெண்களால் தான் வாழுகிறது, பெண்களால் தான் வாழும். அதுதான் உண்மை. வாழறதும் பெண்களால் தான், வாழப்போறதும் பெண்களால் தாங்கிறது தான் முக்கியம். அதனால தான் பெண்கள் கொஞ்சம் ஆச்சார அனுஷ்டானங்கள்ல ருச்சி இல்லாத போனாலே எங்களுக்கெல்லாம் பகீர்னு இருக்கு.
ஆண்கள் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் கூட நாங்கள் அதை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. ஏன்னா நாங்கள் எப்பயுமே அப்படி தான் இருந்திருக்கோம். ஆனால் பெண்கள் பார்த்தீர்களானால் அதெல்லாம் சரியாக ஞாபகம் வச்சுக்கோ. ஒரு கார்த்திகை மாதம் வந்துடுத்துன்னு சொன்னால் சாயங்கால வேளையில் வீட்டு வாசலில் நீங்கள் விளக்கேற்றணும்னு ஆண்களாக உங்களுக்கு வகுப்பெடுக்கிறா? கிடையவே கிடையாது. நீங்களாக தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கீங்கோ. நாங்கள் விளக்க பார்த்துட்டு தான் ஓ கார்த்திகை மாதம் பிறந்துடுத்தான்னே கண்டுபிடிப்போம். அவ்வளோதானே எங்களுக்கு தெரியும். மார்கழி மாதம் வீட்டு வாசலில் கார்த்தால ரெண்டு பக்கமும் விளக்கேற்றி வைக்கிறதுன்னு ஆண்களாக உங்களுக்கு யாருக்காவது சொல்லி கொடுத்தா, ஓ நேற்று வரைக்கும் அம்மா சாயங்காலம் வாசலில் விளக்கேற்றிட்டு இருந்தா இப்போ கார்த்தால ஏற்ற ஆரம்பிச்சிருக்கு, அப்போ மார்கழி மாதம் பிறந்துடுத்து. இப்படி பார்த்து பார்த்து அது புரட்டாசி மாதம் வந்துடுத்துன்னா அந்த சனிக்கிழமை எந்த சனிக்கிழமை தேர்ந்தெடுத்து திருவேங்கடமுடையானை வணங்க வேண்டும், சீனிவாச பெருமானை வணங்க வேண்டும், அதையும் அழகாக நீங்கள் பிளான் பண்ணிடுறீங்கோ. இப்போ மாம்சம் சாப்பிட்றவாளாவே இருக்கா அப்படி நிறைய பேர் இருக்காளோ இல்லையோ உலகத்தில். அவளை கூட பாருங்கோ, மார்கழி மாதம் வந்துடுத்து அப்படின்னா சாப்பிட்றது இல்லை. புரட்டாசி மாதம் முக்கியமாக, மார்கழி மாதத்தை கூட விட்டுடுங்க, புரட்டாசி மாதம் வந்துடுத்துன்னா சாப்பிட்றதே இல்லை. நான் பல பேரை சந்திச்சிருக்கேன். அவள் சொல்லுவா, இந்த ஒரு மாதம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம் சுவாமி அப்படின்வா. ஏன் என்ன கஷ்டம் உங்களுக்கு இந்த ஒரு மாதம்? புரட்டாசி மாதம் சாட்சாத்து திருவேங்கடமுடையானே அவதரிச்சிருக்கார், என்ன கஷ்டம்னா அதுதான் கஷ்டம்னார் அவர். நீர் சொன்னீரே அதுதான் கஷ்டம். இந்த மாசத்துல அவர் பிறந்திருக்காரா? நம்ம வீட்டில் அம்மா அன்னைக்கே சொல்லிட்டாங்க, இந்த ஒரு மாதம் கரிச்சோரே கிடையாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க, எப்படி தான் தள்ள போகிறோமோ தெரியல அப்படிங்கிறா. இப்போ இந்த முடிவை எடுத்திருக்கிறது யாரு? வீட்டு பெண்மணி தான் எடுத்திருக்கா பாருங்க. இந்த மாதம் அப்படி என்ன நாக்கு, இந்த ஒரு மாதம் ஒன்றும் கிடையாது, சாத்விகமான உணவு தான் தரப்படும் அப்படின்னு மார்கழ புரட்டாசி மாதம்னு வச்சிருக்கா. சில கிழமைகளில் பண்ண மாட்டோம்னு வச்சிருக்கா. இந்த முடிவெல்லாம் எடுத்து செயல்படுத்தியிருக்கிறது யாருன்னு பாருங்க, நிச்சயமாக பெண்மணிகள் தான். இது ஆண்கள் யாரும் செய்யவே முடியாது. ஆண்கள் என்ன பண்ணுவா, எங்களுக்கு பண்ண தெரியாது, நீங்கள் பண்ணி கொடுத்தா தான் உண்டு, நீங்கள் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா நாங்கள் என்ன பண்ணுறது, அவ்வளவுதான். அதனால சாப்பிடாத இருப்பா. நீங்கள் அப்பா பரவாயில்லையே புரட்டாசி மாதம் நீங்கள் ஒன்றும் இந்த கறியெல்லாம் சாப்பிட்றது இல்லையா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னா, நீங்கள் வேற சுவாமி நான் சாப்பிட மாட்டேன்னே சொல்ல, பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறா வீட்டில், அத்தனை தீர்மானமாக சொல்லிட்டா இனிமேல் அடுத்த மாதம்தான் சொல்லிட்டான்றானால். இப்போ இந்த உறவு பாருங்க எத்தனை சிறந்த உறவாக இருக்குது. அந்த சாத்விக குணம்ங்கிறது நமக்கு தேவைன்னு தெரிந்து கொண்டு குறைந்தபட்சம் ஒரு மாத காலமாவது, நான் பல கிராமங்களில் பார்த்து ரொம்ப அதிசயப்பட்டிருக்கேன். பிரச்சாரத்துக்குன்னு அப்போல்லாம் போவோம். போனோன்னா அந்த கிராம மக்களுக்கு நாங்கள் போய் சொல்லிட்டு வருவோம், சாயங்காலம் உங்கள் ஊரில் ஒரு ஒரு மணிக்காலம் பேச போகிறேன், நீங்கள்லாம் வரணும்னா. சில பேர் என்ன தெரியுமா சொல்லுவா, ஏன் சாமி இன்னைக்கு வந்தீங்கோன்னு கேட்பா. நான் கேட்டேன், ஏன் இன்னைக்கு வந்தீங்கன்னு எங்கே கேட்குறீங்க? நீங்கள் என்ன எதனா தப்பான நாளா? நல்ல நாள் தானே, விடுமுறை நாள், அதனால் வந்திருக்கோம், எல்லாரும் வருவீங்கன்னு வந்திருக்கோம்னா, ஐயோ விடுமுறை நாள் தான், நாங்கள் கவுச்சி சாப்பிட்ற நாளாச்சேன்னு விடுவா நம்மக்கிட்ட. அதை சாப்பிட்டுட்டு கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு தீர்மானமாக இருக்கா பாருங்க. நான் அவளை பார்த்து கையை கூப்பினேன், இன்னைக்கு நாங்கள் அதை சாப்பிட்ருக்கிறதுனால நாங்கள் கோயிலுக்குள்ளே காலே வைக்க மாட்டோம் சுவாமி, நீங்கள் வந்து சொல்கிறத கேட்கணும்னு ஆசை தான், நாங்கள் எப்படி வர்றது இப்போ? நாம் அவளுக்கு சொல்கிறோம், இல்லை அது பரவாயில்ல, நீங்கள் சாப்பிட்ருந்தா கூட நல்லா வாயெல்லாம் நல்லா தூய்மைப்படுத்தி கொண்டு கொப்பளித்து கொண்டு முடிஞ்சால் சாயங்காலம் ஒரு முழுக்கு போட்டு கூட வாங்கலை, ஒன்றும் தப்பு கிடையாது, ஒரு குளியல் குளிச்சுட்டு கூட வாங்குவோன்னா ஒத்துக்கவே மாட்டான். அது என்னன்னா இன்னைக்கு நாங்கள் காலை வைக்கவே மாட்டோம் சுவாமிங்கிறான். அப்போ எவ்வளோ தூரத்துக்கு அவனுக்கு பாருங்க, இப்போ அதனாலே அவன் பக்தனாகிறான்.
கோயிலுக்கு அவன் வரமாட்டேன்னு சொன்னதுனால அவனை நாஸ்திகன் நம்ம சொல்ல போறோமா? அவன் சொன்ன காரணம் பாருங்கோ, நாங்கள் இன்னைக்கு அசுத்தமாக இருக்கோம், கோயிலுக்கெல்லாம் வரக்கூடாது சுவாமி இன்னைக்குன்னு சொன்னா பகவான் பார்க்கிறார் எத்தனை தூரத்துக்கு நம்முடைய அந்த பாவனத்துவம், நம்முடைய கோயிலை திருக்கோயில் வளாகத்தினுடைய தூய்மை கெடக்கூடாதுங்கிறதுல எத்தனை அவன் பரிவோடே இருக்கிறான், எத்தனை அவன் ஆர்வத்தோடே இருக்கிறான், அதை கண்டு பகவான் வியக்கிறார். இதெல்லாம் எதுக்கு சொன்னேன்னா, பெண்மணிகளால்தான் தர்மம் இயங்கியது, இயங்குகிறது, இயங்கும். அதனால வீட்டு பெண்மணிகள், அது பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சொல்லி சொல்லி வளர்க்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம், விட்டே தரக்கூடாது. இப்போ நீங்கள்லாம் கூட உங்கள் மருமக பிள்ளைகளிடத்துல இந்த உபன்யாசங்களை பற்றி பேசலாம், உங்கள் பெண் பிள்ளைகளிடத்துல பேசலாம். குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம், எப்படியும் ஃபோன் கால் பேசுவீங்களோ இல்லையோ, அப்படி பேசும்போது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இன்றைக்கு உபன்யாசத்தில் என்ன சொல்லப்பட்டதுங்கிறத தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன் அதை அத்தனை தூரத்துக்கு சொல்கிறேன்னா, அதை கேட்டுட்டே இருக்குச்சு. இன்னைக்கு காத்தால அங்கே போயிட்டு வந்தேன், பேசிகிட்டே இருக்குச்சே, அம்மா இன்னைக்கு என்னம்மா பண்ணேன்னு பொண்ணு கேட்பாள் இல்லையோ, அம்மா நீ காத்தாலேருந்து எப்படி போச்சு, how was your day அப்படின்ற ஆள் இல்லையோ, அந்த மாதிரி கேட்கும்போது சொல்லுங்க, காத்தால இன்னைக்கு போயிருந்தேன், ரொம்ப நாளாக போக முடியல, இன்னைக்கு தான் போக முடிஞ்சுது, அந்த மாதிரி ஆரம்பிச்சிருங்கோ. இல்லை ரெகுலராக வந்துட்டு இருக்கிறோம், நான் ரெகுலராக போயிட்டு இருக்கேன்னு ஆரம்பிங்கோ. ஆரம்பிச்சுட்டு இன்னைக்கு இந்த விஷயம் சொன்னார், நம்மளால தான் தர்மமே இயங்குறதுன்னு ஒரு வார்த்தை சொன்னார். அப்போ நாம தான் தூணாக இருக்கோம்னா நம்ம இன்னமும் எத்தனை தூரத்துக்கு வலுவோடே இயங்க வேண்டும், இன்னமும் எத்தனை தீவிரமாக இயங்க வேண்டும் அப்படின்னு கொஞ்சம் நாலு வார்த்தை பேசிவிட்டு, என்ன மார்கழி மாதம் அப்படியே ஆண்டு இருக்கா, எழுந்து பசங்களை திருப்பாவை சொல்ல சொல்லுன்னு ஆரம்பிங்கோ. முப்பது நாளில் ஒரு நாளாவது செய்யணும்னு முடிவெடுக்க மாட்டாளா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ரெண்டு மூணு வாட்டி அப்படி சொன்னீங்களான்னா அங்கே பொண்ணு என்ன பண்ணுவா, பசங்கள் இடத்துல அம்மா சொல்லிகிட்டே இருக்கா பார், திருப்பாவை சொல்லுங்கிறா, இது பண்ணுங்கிறா, கார்த்தால பூஜை பண்ணுங்கிறா, அது திருப்பாவை திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி எதுவாவது இருக்கட்டும், ஏதோ ஒன்று எழுந்து கார்த்தால் அதை செய்யணுங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையோ. அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்தால்தான் அதை செய்யவே தொடங்குவார்கள். அப்போ உறவுகளை அந்த மாதிரி நாம் அமைச்சு வச்சிருக்கோம்னு சொன்னால் சிறந்த உறவு. அதே நாம் ஃபோனை போட்டுட்டு ஒரு புதுசாக படம் வந்திருக்கு, நான் போய் பார்த்துட்டு வந்தேன், நீங்கள் பார்த்தாச்சான்னு கேட்கறதுக்கு நான் ஃபோன் பண்ணேன்னா அந்த உறவு ரொம்ப முக்கியமா இப்போ? ஆனால் இதெல்லாம் எல்லாரும் தப்பாத பண்ணிடுவா, ஆனால் செய்ய வேண்டியதை விட்டுடுவாள் இல்லையோ. அப்போ மாமான் மகளேன்னு அழைத்திருக்கிறாள்னால் விடத்தகாத உறவுகளை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். எவ்வவர்கள் நம்மை இறை அனுபவத்திற்கு நாம் செல்வதற்கு ஒரு தூண்டுகோலாக, ஒரு உறுதுணையாக இருக்கின்றார்களோ அவர்களை விடுதல்ங்கிறது கூடாது. அதனால உறவுகள் முக்கியம்னு இப்ப அர்த்தம் கொள்ளுவோம். எது விடத்தக்கது எது பற்றத்தகுந்ததுன்னு தெரிஞ்சுட்டோம் இல்லையோ. திருமங்கையாழ்வாருங்கிற ஆழ்வார் சோழ தேசத்து அரசனிடத்திலே சிற்றரசனாக இருந்தார். அவருக்கு கலியன்னு பேரு, பலமுடையவர்னு பேரு, நல்ல பராக்கிரமசாலி அப்படித்தான் இருந்தார். ஆடல்மான் ஒரு குதிரை வச்சுட்டு இருக்கார். அது மேலே உட்கார்ந்து கொண்டு அவர் அழகா ஹாய் அப்படி ஊர் சுத்த புறப்பட்டார். திருவெள்ளக்குளம் அண்ணன் கோயில்ங்கிற திவ்ய கஷேத்திரம். அந்த அண்ணன் கோயில் வந்தது பாருங்க, அங்கே வாசல்ல இவர் அப்படி போயிட்டு இருக்கார், குதிரையில போயிட்டே இருக்கார். ஸ்வேத புஷ்கரணின்னு ஒரு புஷ்கரணி இருக்கிறது அங்கே, அதான் வெள்ளக்குளம், ஊருக்கே அது பேராயிடுத்து.
ஸ்வேத புஷ்கரணின்னு கோயில் வாசல்ல அண்ணன் சீனிவாச பெருமாள்னு ரொம்ப வரப்பிரசாதி. திருவேங்கடமுடையானே அங்கே சீனிவாச பெருமானாக சேவை சாதிக்கிறார். திருமங்கையாழ்வாருடைய மாமனார் ஊர் மாமியாரகம் அதுதான் அவருக்கு. அந்த ஊர் பெருமாள் வாசல்ல ஸ்வேத புஷ்கரணி வெள்ளக்குளம் இருக்கிறது. அந்த குளத்திலே ஒரு அழகிய நங்கை நீராடுவதை கண்டார். அந்த நங்கைக்கு குமுதவல்லின்னு பேரு. அவ தேவலோகத்திலிருந்து வந்தவள் தான். தன்னுடைய தோழிகளோட வந்தாள். எல்லாம் அந்த புஷ்கரணியில நல்லா குளிச்சுட்டு இருந்தா. மீதி பேரெல்லாம் கிளம்பிட்டா. இவன் நான் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வரேன், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வரேன்னு சொன்னா பாருங்க, மீதி பேரெல்லாம் விட்டுட்டே போயிட்டா. இவ இங்கேயே தவித்து கொண்டிருந்தாள். அந்த ஊர்ல ஒரு வைத்தியர் இருந்தார், குழந்தைகள் இல்லை. அவர் பார்த்தார், தெய்வமா பார்த்து உன்னை எனக்கு கொடுத்துருக்கு, என் பெண்ணா வளர்க்கிறேன்னு அவர் வளர்த்துட்டு இருக்கார். அந்த பெண்ணைத்தான் பரகாலர் கண்டார். கண்டதும் காதல் வயப்பட்டார். அந்த பெண்ணின் இடத்துல போனார். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டார். அந்த அம்மா கேட்டா, பண்ணிக்கிறத பத்தி இல்லை, ஆனா நீங்க எங்க அப்பாவண்ட வந்து முதல்ல பேசுங்கோ. நேரம் அப்பாவண்ட போனார். வைத்தியரை போய் கேட்டார். அவர் சொன்னார், இது நான் கண்டெடுத்த பெண், நான் பெற்றெடுத்த பெண்ணுன்னு சொல்ல மாட்டேன், கண்டெடுத்த பெண். அவளுக்கு சம்மதம்னா எனக்கு சம்மதம் தான், அவளே கேட்டுக்கோங்களேன்னார். அவர் பார்த்தார், பொண்ணை கேட்டால் அப்பாவை கேளுங்கிறார், அப்பாவை கேட்டால் பொண்ணை கேளுங்கிறார். சரி, பொண்ணை போய் கேட்டார். அவர் சொன்னார், ரெண்டு நிபந்தனைகளின் பேரில் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா. உங்களுக்கு திருவிலட்சணை ஆயிடுத்தா, சமாசிரயணம் ஆச்சா அப்படின்னு கேள்வி கேட்டார். அப்படின்னா என்னன்னு அறிவர். திருவிலட்சணைனா என்ன முதல்ல அதை சொல்லு. தீயிற்பொலி என்ன செஞ்சுடராழி திகழ் திருச்சக்கரத்தின் கோயிற்பொறியாலே ஒத்துண்டு நின்னுன்னு பெரியாழ்வார் பாடியிருக்கார். சங்க சக்கர லாஞ்சனம். ஒரு குருவினிடத்திலே பஞ்சசம்ஸ்காரம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஐஞ்சீர் சடங்குன்னு தமிழ்ல சொல்லுவார்கள். ஐந்து சீர்மை உடைத்தான சடங்குகள். ஐஞ்சீர் சடங்கு, பஞ்சசம்ஸ்காரம். தாபம், புன்றம், நாமம், மந்திரம், யாகம், யக்ஞம் அப்படின்னு அஞ்சு இருக்கு. அதுல தாபம்னா அதை சூடு பண்ணி சங்க சக்கரங்களை நம்ம தோள்களில் ஒற்றி கொடுக்கை. அதுக்கு மேலே புன்றம், அவரே வந்து திருமண்காப்பு இட்டு விடுவார். நன்னா திருமண்காப்பு தம்முடைய திருக்கரங்களால இட்டு விடுவார். இந்த திருமண்காப்பு தான் ஊர்த்வ புன்றம்னு பேரு. ஊர்த்வம்னா மேல் நோக்கி, மேல் நோக்கி இருக்கின்ற ஒரு வகை அடையாளம் இது. இது ஏன் மேல் நோக்கி போறதுன்னா, இந்த ஆன்மா மேல் நோக்கி பகவானை அடையணுங்கிறத சூச்சிப்பிக்கிறது. அதுக்கு ஒரு அடையாளம் அது. நம்ம மேல் நோக்கி பகவானை நோக்கி போகணும், அதுக்கு தான் இது மேல் நோக்கி போறா போல இருக்கு அப்படின்னு சொல்லுவார்கள். இதை பகவான் இட்டுன்னு இருக்கார். பல கோயில்களுக்கு போனால் அவர் இட்டுன்னு இருக்கார் இல்லையோ. கூரத்தாழ்வானுக்கு பெரிய அதிசயம். பெருமானை பார்த்து கேட்டார், பெருமானை இது ரெண்டும் உம்முடைய திருவடிகள், நடுவுல ஸ்ரீ மகாலட்சுமி, உன் திருவடிகள்ல எங்க நெற்றியிலே நாங்கள் தாங்குவதுங்கிறது எங்களுக்கு தகும், நாங்கள் செய்ய வேண்டியதுதான். உன் திருவடிகளை நீயும் உன்னுடைய நெற்றியிலே தாங்குகிறாயே, இது எப்படி சரின்னு கேட்டார். நியாயமான கேள்விதானே. அவர் கால் எடுத்து அவரே அவர் நெத்தியில் எதுக்கு வச்சுக்கணும்? இப்போ அவர் திருவடிகளை நாம நெத்தியில வச்சுட்டு இருக்கோம்னா நன்னா இருக்கு, நீர் ஏன் செய்கிறீர்? பகவான் ரெண்டு காரணம் சொன்னாராம். ஒன்னும், இதோ பாருப்பா, நான் இட்டுண்டாலாவது மற்றவாள்லாம் இட்டுப்பாளான்னு எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு. பகவானே இட்டுன்னு இருக்கார். திருவேங்கடமுடையான்னா இத்தனை பட்டையா இட்டுன்னு இருக்கார், என்ன குறைஞ்சு போயிட்டார்? நிறைய சம்பாதிக்கிறார். ஏதாவது குறைஞ்சு போயிட்டாரா என்ன? திருவேங்கடமுடையான சீனிவாச பெருமாளை போய் பார்த்தோம்னா இதுக்கு மேல பட்டையா இட்டுக்கொள்ளவே முடியாது, அத்தனை பட்டையா இட்டுன்னு இருக்கார். கீர்த்திமூர்த்தி காஞ்சி மகாவித்வான் பிரதிவாதி பயங்கரம் சுவாமி நாகப்பட்டினத்துக்கு ஒரு தடவை போனார். சௌந்தரியராஜ பெருமாளை சேவிச்சார். திருமண் காப்பு ரொம்ப மெலீசா இருந்துதான் அந்த பெருமாளுக்கு. இவர் அர்ச்சகரை பார்த்து கேட்டாரா, நன்னா நானா தீர்க்கமா சாத்தலாமே பெருமாளுக்கு, நன்னா சாத்தலாமேன்னாராம். அவர் வந்து சொன்னாராம், ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் இந்த பெருமாளை எப்படி பாடியிருக்கார்? பத்து பாசுரங்கள் பாடியிருக்கார். அதுல ஒரு இடத்துல அந்த பெருமான் என்ன தெரியுமா சொல்றார்? நாகரிகருங்கிறார். அந்த பெருமானை பத்தி சொல்லும் போது நாகரிகம் தெரிந்தவன் ஒரு வார்த்தை சொல்றார். இதை அர்ச்சகர் சுவாமி இடத்துல சொல்லிட்டார், எங்க பெருமாள் நவநாகரிகம்லாம் நன்னா தெரிஞ்சவர், இந்த காலத்துக்கு தகுதியானா போல மெலீசா இட்டு இருக்காருன்னுட்டாராம். சுவாமிக்கு அத்தனை ஆச்சரியமா, இதை உம்ம வாயால பெருமாள் சொல்லு வைக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த கேள்வி கேட்க வச்சார் போல் இருக்கு. இவர் என்ன கேட்டிருக்கார், நெத்தி நன்னா பெருமாளுக்கு விஷாலமா தான் இருக்கு, திருவன் காப்பின்னு பளிச்சுன்னு இருக்கலாமேன்னாரா. அவர் சொல்லிட்டார், ஆழ்வாரே பாசனம் பட்ட நாகரிகர்னு சொல்லிட்டார் சுவாமி அவரே. இந்த காலத்துல பசங்கள்லாம் இட்டுக்கிறவாளும் பாருங்க, கொஞ்சம் மெலீசா இட்டுப்பா. சில பேர் ரொம்ப அதுல நிப்புணாளா இருப்பா. எப்படின்னா இருக்கிறா போலவும் இருக்கணும், இல்லாத போலவும் இருக்கணும், இல்லாதது போலவும் தெரியணும், இருக்கிறா போலவும் தெரியணும் அப்படின்னு சில பேர் இட்டுப்பாள் இல்லையோ. அந்த மாதிரி திருமண் காப்பு இட்டுக்கிறதுங்கிறது கூடாது. நன்னா தெரியறா போலத்தான் இட்டுக்கணும். இப்போ திருவேங்கடமுடையான் இத்தனை பட்டையா இட்டுன்னு இருக்கார், என்ன குறைஞ்சு போயிட்டார்? இப்போ நன்னா தானே இருக்கார் அவர். அந்த மாதிரி இருந்தா போறாதா உங்களுக்கு? திருவேங்கடமுடையான அளவுக்கு நீங்க சௌக்கியமா இருந்தா போறாதா சுவாமி? அவர் அளவுக்கு சௌக்கியம்னா அது எத்தனை பெரிய சௌக்கியம், அது போருமா போறாதான் வேற அதுல கேள்வி வர போறதான்னு. இப்போ அவர் ஓஹோன்னு இருக்கார். ராத்திரி ஒரு ஒரு நாளும் பதினஞ்சு இருபது நிமிஷம் தான் தூங்குறாருன்றது வேணும்னா குறையா இருக்கட்டும். ஆனால் பாருங்க, நித்தியப்படி நல்லா பாதாம் முந்திரி எல்லாம் நல்லா நெய்யில் போட்டு நல்லா வறுத்து, அந்த நெய் விசாரம்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். பாதாம் முந்திரி எல்லாம் நல்லா வறுத்து அதை பகவானுக்கு அமுது செய்ய பண்ணுகிறார்கள். நல்லா நித்திய நன்னா அமுது செய்யணும். எம்பெருமான்கள் திவ்ய தேச எம்பெருமான்கள் ஓரோர் திருக்கோயிலின் உள்ளே உரைகின்ற தெய்வங்கள் அனைத்தும் நன்னா சாப்பிடணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர்களை நாம் மகிழ்வித்தோம் குளிர்வித்தோம்னு சொன்னால் நம்மை அவர்கள் மகிழ்விப்பார்கள், குளிர்விப்பார்கள். அப்போ பகவான் சௌக்கியமாக தான் இருக்கார். திருமண் காப்பு இட்டுண்டு அதுக்கு சொல்ல வந்தேன். அப்போ முதல்ல சங்க சக்கர லாஞ்சனமாச்சுன்னா திருமண் காப்பு இட்டு விடுறார் ஆச்சாரியர், தாபம் புன்றமாச்சு. அடுத்தது நாமம். எங்களெல்லாம் நான் நீங்கள் யாருன்னு கேட்டால் அடியேன் தாசன் அப்படின்வா. ஸ்ரீ வைஷ்ணவா பார்த்துருக்கீங்களா? எங்கே போனாலும் அடியேன் அடியேன்வா. பஸ்ஸில் டிக்கெட் கண்டக்டர்ன்ற சொல்லிச்சா கூட சில சமயத்தில் வாயை தவறி இப்படி தான் வந்துடும், அடியேன் ஒரு டிக்கெட் கொடுங்கன்னுவான். அப்புறம் தலையை சொல்லி இவர்கிட்ட அடியேன்னா அவருக்கு என்ன புரிய போகிறது, அவர் என்ன சொன்னீங்கோ என்ன சொன்னீங்கோன்னு கேட்டுன்னு வந்துருவார். அப்புறம் அப்போ அடியேன்னா என்ன அர்த்தம்னால் அது ஆத்மாவினுடைய குரல். நான் யாருங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நீ யாரு அப்படின்னா, இப்போ உடம்புக்கு பேர் இருக்கலாம், ஊர் இருக்கலாம், அபிவாதனம் அன்றைக்கே சொல்லி காமிச்சனே, இதெல்லாம் பண்ணிடுவோம். ஆனால் அழியாததான ஆத்மாவிற்கு இருக்கிற அடையாளம் என்னன்னா அடியேங்கிறது தான் அடையாளம், தாசங்கிறது தான் அடையாளம். அந் அந்தரங்க நிரூபணம்னுவா, ஒரு அந்தரங்கமான விஷயம் இதுதான் சுவாமி. ஆத்மானா இதுதான் என்ன சொல்ல முடியும்னால் அடியான், அவ்வளவுதான் விஷயம். அதனால தான் அடியேன் அடியேன் அடியேன்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த தாசிய நாமம் தரார். அடியேன் ராமானுஜதாசன், அடியேன் மதுர கவிதாசன், அடியேன் ஸ்ரீ வைஷ்ணவதாசன் அப்படின்னுலாம் பல தாசிய நாமங்கள் உண்டு. அதெல்லாம் கொடுப்பா. அது ஆச்சு மூணாவது ஆச்சா. நாலாவது மந்திரங்களை உபதேசிப்பா. அதுதான் நாலாவது சடங்கு. ஐந்தாவது சடங்கு நம்மளை விழுந்து சேவைக்கு சொல்லிட்டு பகவானிடத்துல பிரார்த்தனை பண்ணுவா. இனிமேல் உனக்கு இவன் திருவாராதனம் பண்ணுவதற்கு தகுதி படைத்தவன், உனக்கு பூஜை பண்றதுக்கு அவனுக்கு தகுதி உண்டாயிடுத்து, அவன் பூஜை பண்ணா கிருபையாக நீ ஏற்றுக்கொள், அந்த ஆத்மாவை ரட்சிப்பாயாகன்னு பெருமானிடத்துல சொல்றது இருக்கு பாருங்கோ. அதுதான் ஐந்தாவது. அப்ப தாபம், புன்றம், நாமம், மந்திரம், யஜ்ஞம்ங்கிற அஞ்சு இருக்கா. இந்த அஞ்சுக்கு தான் ஐஞ்சீர் சடங்குன்னு பேர் சொன்னேன். வடமொழியில பஞ்சசம்ஸ்காரம்னு பேரு. அந்த பஞ்சசம்ஸ்காரம் உமக்கு ஆகி இருக்கிறதா அப்படின்னு குமுதவல்லி கேட்டுட்டா. பரகாலர் பார்த்தார், அது எங்க கிடைக்கும்னு சொல்லி இப்போ வாங்கிட்டு வரேன்னார். அது கிடைக்கலன்னா கடையில் கிடைக்கிற வஸ்துவா அது? ஒரு ஆச்சாரியர் இடத்துல நீர் போகணும், கையை கூப்பி பிரார்த்திக்கணும். அவர் எப்போ வர சொல்றாரோ அப்போ போய் பெற்றுக்கொள்ள வேண்டும். நேரே திரு நரையூர் நம்பியின் இடத்துல போனார். நரையூர் நம்பி நாச்சியார் கோயில்னு சொல்றோம் பாருங்க, அந்த திவ்ய கஷேத்திரம். அங்கே போனார், பகவான் இடத்துல பிரார்த்தித்தார். பகவானே பஞ்ச சம்ஸ்காரத்தை அவருக்கு பண்ணினார். இன்னைக்கும் திருக்கரங்களை இப்படித்தான் வச்சுட்டு இருப்பார். இப்படி வச்சுட்டு இல்லை பெருமாள். சங்க சக்கரங்களை மூலவர் இப்படி பிடிச்சிட்டு இருப்பார். நான் கேட்டேன், எல்லா ஊர்லையும் பின்னாடி தானே இருக்கும், இங்க என்ன முன்னாடின்னா? அவர் சொன்னார், திருமங்கை ஆழ்வாருக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணார், அப்படியே தங்கிட்டார், கை பின்னாடி போல. அந்த பாவத்தோட யார் வந்தாலும் செய்வதற்கு இப்பவும் தயாரா இருக்கார் பெருமாள்னு அர்த்தம்னார். அப்படியே இருக்காரா? இப்ப சமாசிரயணம் ஆயிடுத்து. ரெண்டாவது நிபந்தனை என்னன்னா, ஓரொரு நாளும் ஆயிரக்கணக்கான பேருக்கு உணவிட வேண்டும்னா. அதுலதான் கொஞ்சம் மாட்டுண்டுட்டார் திருமங்கை ஆழ்வார். நன்னா எல்லாருக்கும் சாப்பாடு தானே போட்டுட்டா போச்சுன்னு போட்டுட்டு இருந்தார். இருக்கிற பணத்தை எல்லாம் அதுலேயே கரைச்சிட்டு இருந்தார். ராஜாவுக்கு கட்ட வேண்டிய கப்ப பணத்தை எல்லாமும் அதிலேயே போட்டார். அதுக்கு மேல திருடவும் ஆரம்பிச்சார். அந்த பணம் காசெல்லாம் போட்டுட்டு இருந்தார். கடைசியில பகவானாலே ஆட்கொள்ளப்பட்டார் குமுதவல்லி மணவாளனான திருமங்கை ஆழ்வார். ஆழ்வார்களிலேயே மனைவியோடு கூட நின்று தரிசனம் தருகிற ஒரே ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் தான். மற்ற எந்த ஆழ்வாரும் பக்கத்துல மனைவின்னு நீங்க பார்க்க முடியாது. சில ஆழ்வார்களுக்கு மனைவிமார்கள்லாம் இருந்திருக்கா, இல்லாம இல்லை. குலசேகர ஆழ்வாருக்கு மனைவி உண்டு, பெரிய ஆழ்வாருக்கு மனைவி உண்டுங்கிறா. இந்த மாதிரி ஆழ்வார்களுக்கெல்லாம் உண்டு. ஆனா மனைவியோட சேவை சாதிக்கிற ஒரே ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் மட்டும்தான். ஏன்? இப்போ பெரியாழ்வார் மனைவியே பக்கத்துல காணும், குலசேகர ஆழ்வார் மனைவியே பக்கத்துல காணும், அதனால திருமங்கை ஆழ்வார் மனைவி மட்டும்னால் மனைவிங்கிறதுனால பக்கத்துல இல்லை. ஆழ்வார் என்ன சொல்றார்? இவளாலத்தான் உங்களால மதிக்கப்பட்டவனாகவே நான் ஆனேன்கிறார். இவ இல்லைன்னா நான் இப்படிலாம் மாறி இருந்திருக்கவே மாட்டேனே, அப்ப இவளால தான் எனக்கு இத்தனை பெருமையும். இப்பவும் தையம்மாவாசைங்கிற உற்சவம் ரொம்ப சிறப்பாக திருவாலி திருநகரியிலே நடைபெறும். அந்த சமயத்துல பதினோரு கருட சேவை ரொம்ப பிரசித்தம். அங்கிருந்து எழுந்தருள்வார் திருவாலி திருநகரியிலேருந்து. திருநகரியிலேருந்து புறப்பட்டு ஆழ்வார் நாங்கூருக்கெல்லாம் வரார். அதில் மஞ்சள் குழி மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்கிறது. அந்த மண்டபத்தில் மத்தியான வேளையில ஆழ்வாருக்கும் குமுதவல்லி நாச்சியாருக்கும் திருமஞ்சனம்ங்கிறது நடக்கும்.
நல்லா கேட்டுக்கோங்க. அந்த திருமஞ்சனம் அபிஷேகம் நடக்கும்போது குமுதவல்லி நாச்சியாருடைய புடவை இருக்கு பாருங்க, அதை தலப்பாகையா தலையில சுத்தின்னு இருப்பார் திருமங்கை ஆழ்வார். குமுதவல்லி நாச்சியாருடைய பழம்புடவையை வாங்கி அதை தலைக்கு மேல நல்லா தலப்பாகையா சுத்தின்னு இருப்பார். நான் அவரோட பேசினேன்னு வச்சுக்கோங்க, மனசால ஒரு கேள்வி கேட்டு அவர்கிட்ட, உலகத்திலே மனைவியினுடைய புடவைகளை துவைக்கிற கணவன்மார்கள் நிறைய பேரை பார்த்துருக்கேன், அதை தோச்சு தலை மேலேயே காய போட்டவரை இப்பதான் பார்க்குறேன்னு, அதை தோச்சு தலைக்கு மேலேயே நம்ம பரிவட்டமா சுத்தின்னு இருக்கிறேன்னால் அவர் சொல்ற, அதுவும் எல்லாரும் பார்க்கறா போல, இதெல்லாம் நாலு சுவத்துக்குள்ள என்ன பண்ணாலும் யாருக்கும் தெரிய போறது இல்லை, எல்லாரும் பார்க்கறா போல மனைவியினுடைய புடவையை இப்படி தலைக்கு மேலே சுத்தின்னு இருக்கிறே ஏன்னா அவர் சொன்னார், அவ இல்லைன்னா நான் இல்லை சுவாமி, இல்லைன்னா நீ என்னை சேவைக்கு வரப்போறியான்னு கேட்டார். அவ இல்லைன்னு இருந்தால் என்னை பார்க்கறதுக்கு நீ இன்னைக்கு வந்திருப்பியா? திருமங்கையாழ்வார் அவர் வணங்கத்தக்கவர். கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் எஸ்ய கோபி பிரகாஷாபிஹி ஆவித்யம் நிகதம் தமஹான்னு சொல்லிண்டு வந்து என்னை சேவிக்கிறியே, இதுக்கு காரணமே அவதாண்டாப்பா, அவ இல்லைன்னா எனக்கு இந்த பெருமையெல்லாம் கிடையவே கிடையாது, அதுக்குத்தான் அவளுடைய பிரசாதமா நான் அதை வாங்கிட்டு இருக்கேங்கிறார். அப்ப திருமங்கையாழ்வாருக்கும் குமுதவல்லி நாச்சியாருக்கும் அமைந்திருந்த அந்த உறவுங்கிறது இருக்கு பாருங்க, அந்த உறவு உறவு எத்தனை முக்கியமானதுன்னு நமக்கு சொல்லுகிறது, உறவு விட ஒண்ணாததுன்னு நமக்கு சொல்லுகிறது. விட ஒண்ணாத உறவிற்கு இது அடையாளமாச்சா? அடுத்தது இன்னொன்னு சொல்றேன்.